எப்பா எங்களால் முடியலையே, எங்களை விட்டு போயிடு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு மாதமாக வந்து பார்த்தோன்னா மாற்றி மாற்றி உடம்பு முடியாமல் இருந்தது. ஆனால் இப்போது வீட்டில் எல்லாருக்குமே ஒரே டைமில் பயங்கரமான ஒரு ஜுரம், காஃபு, சுத்தமாக வந்து பார்த்தோன்னா தூங்கவே முடியல நைட்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. உடம்பு முடியலனாலும் குட்டீஸ்க்காக வந்து செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு சமாளித்து ஏதோ ஒன்று செஞ்சுருவோம். ஆனால் இப்போ அது கூட முடிய மாட்டேன்னுது. ஏன்னா நம்ம கொஞ்சமாவது ஒரு எனர்ஜியாக இருந்தால் தான் வந்து செய்ய முடியும். ஸோ எதுவுமே வந்து முடியல. சரி, குட்டீஸ்க்காக ஏதாச்சும் ஒன்று செய்யணும். வெளியிலேருந்து நம்ம வாங்கி சாப்பிட்டாலும் அந்தளவுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்குமான்னு தெரியல. அதுவும் இல்லாமல் ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கும் இந்த மாதிரி டைமில் சான்சஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு வீட்லேயே முடிஞ்ச அளவுக்கு வந்து குக் பண்ணிகிட்ருக்கோம். நல்ல இஞ்சியை தட்டி போட்டு இஞ்சி டீ வந்து காலையில் போட்டுட்டு கஞ்சி தான் வந்து வச்சேன். நம்ம நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பழி வாங்குவோம் அப்படின்வாங்கல்ல, கஞ்சி வச்சது ஃபுல்லாக வந்து பொங்கி ஊற்றிருச்சு. கிச்சனுமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப கேவலமாக தான் இருக்குது. பரவாயில்ல, உடம்பு முடியலன்னா இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். போதாக்குறைக்கு இவங்களுக்கும் வந்து சாப்பாடு செஞ்சு தரணும்.